திக அருள்மொழி ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது, நாமெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற கணவனை வந்து மாமான்னு கூப்பிடுவோம், வெளியில இருக்கிற ஆண்மகன்கள் எல்லாம் வந்து அண்ணா தம்பின்னு கூப்பிடுவோம். ஆனா அவாள்லாம் அப்படின்னு பிராமண குல பெண்கள் அப்படின்ற பொருள்ல வீட்டில் இருக்கிற புருஷனை வந்து அண்ணான்னு கூப்பிடுவாங்க, வெளியில இருக்கிற ஆண்மகன்களை எல்லாம் மாமான்னு கூப்பிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய கலாச்சாரம், நாகரிகம் அப்படின்னு ரொம்ப தரக்குறைவான ஒரு உடல் மொழியில ரொம்ப மட்டமான ஒரு அர்த்தம் வர்ற மாதிரியா பேசி வச்சிருக்கீங்க. ஒரு பொம்பளையா இருந்துட்டு ஒரு வக்கீலுக்கு படிச்சேன்னு சொல்லிக்கிற நீ எல்லாம் இவ்வளோ கேவலமான அர்த்தத்துல உன்ன மாதிரியான பெண்களை வந்து இவ்வளோ கேவலமா விமர்சனம் பண்றன்னா நீ எல்லாம் எப்படிப்பட்ட கேடு கெட்டவளா இருப்ப? அப்படி நீ பேசுறத வந்து அங்க இருக்கக்கூடிய கேடுகெட்ட ஜென்மங்கள் கை கைத்தட்டி ர குதூகலிக்குதுங்க. அதுல நீ பெருமையா புலகாகிதமா உட்கார்ந்துருக்கேன்னு சொன்னா உன்னுடைய நாகரிகம், உன்னுடைய கலாச்சாரம், உன்னை வளர்த்த பண்பாடு இதெல்லாம் எவ்வளவு கேவலமா இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன் ஜென்மத்துக்கு உரைக்கிற மாதிரி சொல்றேன். நான் வந்து பிராமண பெண் கிடையாது. நான் அகமுடைய முதலியார் குடும்பத்துல பிறந்தவ, ஜான்சி ராணி துளசிராமன். என்னோட தலைமுறையில நான் வந்து என்னோட தகப்பனாரை அப்பான்னு கூப்பிடுறேன். என்னுடைய சகோதரங்களெல்லாம் வந்து அண்ணா தம்பி அப்படின்னு கூப்பிடுறேன். இது என்னுடைய தலைமுறையில. எனக்கு முந்தின தலைமுறையில இருந்த என்னுடைய தகப்பனார் அவரோட தகப்பனாரை அப்பான்னு கூப்பிட மாட்டாரு, அண்ணான்னு கூப்பிடுவார். அம்மா கிட்ட அம்மா அண்ணா வந்துட்டாரா, அண்ணா கிட்ட இதை கேட்டுட்டியா, இப்படிதான் பேசுவாங்க. அதுவே சகோதரனை சின்னப்பா போயிட்டாரா, பெரியப்பா வந்துட்டாரா அப்படின்னு சகோதரன்களை வந்து அப்பா, சின்னப்பா, பெரியப்பான்னு கூப்பிடுவாரு. நாங்க கேலி பேசி சிரிச்சிருக்கோம். எங்க பாட்டிங்கள தலைமுறையிலையும் அதே மாதிரி தான் சகோதரன்களை வந்து அப்பான்னு கூப்பிடுவாங்க, அப்பாவை வந்து அண்ணான்னு கூப்பிடுவாங்க. இது எங்க அவங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம். நாங்க கேலி பேசி சிரிக்கும் போது கூட எங்க இதுல இப்படிதாம்மா இருந்தோம், உங்களுக்கு நாகரிகம் மாறிடுச்சு, நீங்க வேற மாதிரி பேசுறீங்கன்னு எங்களுக்கு சமாதானம் சொல்லிட்டு போவாங்க. இது எங்களுடைய குடும்ப வழக்கம். அந்த மாதிரி அவங்க குடும்பத்துல ஒரு வழக்கம் இருக்குது, அந்த ஒரு அவங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, அந்த வழியில அவங்க பேசுறாங்க. இதுல உனக்கு எங்க எரியுது? நீ எங்களுடைய குடும்ப அமைப்பை மதிக்கிறியா? எங்களுடைய குடும்ப உறவுகள், சம்பிரதாயம், சடங்கு, எங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை, ப பண்பாடு, கலாச்சாரம் எதையாவது நீ மதிக்கிறியா? மரியாதை பண்றியா? இல்ல இல்ல. அப்புறம் எங்க வீட்டுக்குள்ள நாங்க என்ன பேசினா உனக்கு என்ன? அவங்க வீட்டுக்குள்ள அவங்க எப்படி கூப்பிட்டா உனக்கு என்ன? நீ எதுக்கு வர? கருவறையில ஆரம்பிச்சு பாப்பானை பிடிச்சு தொங்க ஆரம்பிச்சிங்கன்னா அவன் வீட்டு கக்கூஸ் வரைக்கும் மோந்து பார்த்துட்டு பின்னாடியே வேவு பார்த்துட்டே போவீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு எல்லாம்? நீங்க பேசுறீங்கல்ல தனி மனித சுதந்திரம், ஜனநாயகம், அதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குதா? இங்க இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு இல்லை, வேற யாருக்கும் இல்லையா? இந்த மாதிரி அடுத்த வீட்டுக்குள்ள அவங்க எப்படி பேசுறாங்க, எந்த அர்த்தத்துல பேசுறாங்கன்றது வரைக்கும் கேட்கறதுக்கு உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஒரு கோவில்ல பூ பூஜை பண்ற பிராமணன் வந்து மேல் சட்டை இல்லாம இருக்கிறத பார்த்தாக்கா எனக்கு வித்தியாசமா தோணுதுன்னு பேசுற ஒரு மூதேவிக்கு அவங்க வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களை, வெளியே இருக்கிற ஆம்பளைங்களை மாமான்னு கூப்பிடுறதும் வீட்டில் இருக்கிறவங்களை அண்ணான்னு கூப்பிடுறதும் வித்தியாசமாக தான் தெரியும். அது உன் புத்தியில் இருக்கிற குறைபாடு. என் அப்பாவை விட மூத்த வயசுல இருக்கக்கூடிய ஒரு பிராமணர் என்னை வந்து மாமி சௌக்கியமா அப்படின்னு தான் கேட்கிறார். என் என்னோட வீட்டில் இருக்கிற ஆம்பளைய மாமா சௌக்கியமான்றார். என் பிள்ளைங்களை புள்ளாண்டா சௌக்கியமான்னு கேட்கிறார். அது அவர் வந்து வயசுல குறைஞ்ச பொண்ணு வயசு இருக்கிற பொண்ணுனாலும் அவர் எனக்கு கொடுக்குற மரியாதை, அது அவருடைய பண்பாடு கலாச்சாரம். அதை வந்து மட்டமா நீ பேசுவ விமர்சனம் பண்ணுவேன்னா நீ தரங்கெட்டவன்னு அர்த்தம். உன்னுடைய வளர்ப்பு தரங்கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். நல்லா உன் ஜென்மத்துக்கு உரைக்கிற மாதிரியே சொல்றேன். என்னோட வீட்டில் என்னுடைய அம்மாவோட அம்மா ஒரே பொண்ணு இறந்து போயிடுச்சு அப்படின்ற வருத்தத்தில் அதுக்கப்புறம் அவங்க வந்து பூ பொட்டுன்னு எந்த விதமான ஒரு சந்தோஷத்தையும் அவங்க வச்சுக்கல, நம்ம பொண்ணே போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் அவங்க உயிரை பிடிச்சிட்டு வாழ்ந்ததே எங்களோட பேர பிள்ளைங்களை வளர்த்து கரை சேர்க்கணும் அப்படின்ற இதுக்காக தான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க. இதுக்கு நீ என்ன சொல்லுவ? நாம எல்லாம் புருஷன் சத்துட்டா தானே அவங்க சாதாரணமாக பூ பொட்டெல்லாம் எடுத்துருவாங்கன்னுவாங்க, மங்கள அடையாளத்தெல்லாம் விட்டுருவாங்கன்னுவாங்க. இவங்க என்ன பொண்ணு செத்ததுக்கு அப்புறம் வந்து பூ பூ வச்சுக்காம விட்டுட்டாங்களாமே அப்படின்னு அப்போ அம்மாவையும் பொண்ணையும் வந்து தரக்குறைவா நீ சேர்த்து வச்சு பேசுவேன்னா உன் புத்தி கேடு கெட்டதா இருக்குதுன்னு அர்த்தம். என்னோட பாட்டியோ அவங்களுடைய வாழ்க்கையோ வந்து தரங்கெட்டு போயிட்டதா அர்த்தம் கிடையாது. அந்த வழியில வளர்ந்து வந்த நான் இன்னைக்கு நான் எனக்கு நான் மங்கள அடையாளத்தோட வாழ்றதுக்கான எல்லா இதுவும் இருக்கு. நான் ஒரு சுமங்கலி தான். ஆனா பத்து வருஷம் ஆகுது நான் என் தலையில பூ வச்சு. ஒரு பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே வைகாசி விசாகம்ல கன்னியாகுமரியில டூர்ல இருக்கிறேன். ஒரு அத்தை ஃபோன் பண்ணி ஒரு அக்கா வீட்டுக்கார் இறந்துட்டாங்கன்ற தகவலை சொல்றாங்க. சாவுக்கு நான் வரல, போல பார்க்கல, ஆனா நம்ம ஒரே வீட்டில் வளர்ந்தோம் அப்படின்ற இதுல பாபநாசம் சிவனையும் கன்னியாகுமரி அம்மனையும் வேண்டிட்டு என் தலையில இருந்த பூவை எடுத்து அந்த தண்ணியில விட்டுட்டு கையெடுத்து அவங்களுடைய ஆத்ம சாந்திக்காக கும்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நான் தலையில பூ வச்சுக்கல. என் கூட பிறந்த தங்கச்சி என்னை திட்டி அவங்க கூட பிறந்தவங்களே வச்சுக்கிறாங்கன்னா நீ என்ன வச்சுக்க மாட்டேன்ற, நமக்குள்ள எவ்வளோ விரோதம், செத்தா சாவு வாழ்வு கூட இல்லாம இருக்கிறோம், இதெல்லாம் என்ன விட்டு வேலையை பாரு, நம்ம யா நம்மளை யாரும் நினைக்கல, நம்ம ஏன் யாரையும் நினைக்கணும் அப்படின்னு கூட திட்டி பார்த்துட்டா. ஆனா நான் ஒரே வார்த்தையில முடிச்சேன். நம்ம ஒரே வீட்டில் வளர்ந்து மறு பத்து மணி ராத்திரிக்கு வந்துச்சுன்னா கூட வேலூர் மார்க்கெட்டில் இருக்கிற அத்தனை பூவும் பொட்டலம் பொட்டலமாக கொண்டு வந்து கட்டும். நம்ம ஒன்று கூட பிறந்த தங்கச்சிங்கல்ல, ஆனால் நமக்கும் அது பூ வச்சு அழகு பார்த்துச்சு, அதுக்கு இல்லாத போயிடுச்சு இந்த பூன்னும் போது எனக்கு இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. இனி நான் அந்த பூ எனக்கு வானா மறு அப்படின்னு. ஒரு கோவிலுக்கு போனால் விசேஷத்துக்கு போனால் மட்டும் மங்கள அடையாளத்துக்குன்னு பிரசாதமாக கொடுக்கறத ஒரு கில்லு தலையில் வச்சுட்டு இருந்தேன். இந்த கொரோனா காலகட்டத்தில் இன்னொரு பெரியப்பா பொண்ணு புருஷனை இழந்தாங்க. சாவுக்கு போல எந்த துக்க விசாரிப்பு சடங்கு சம்பிரதாயம் எதுலையும் கலந்துக்கல. ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி பிறந்து வளர்ந்த பொண்ணு சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாளுங்க. ரெண்டு அக்காக்காரியம் என்ன மாதிரி பிக்காரி மாதிரி இருக்க மாட்டாளுங்க. பளிச்சுன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு அழகாக பூ பொட்டுமா லட்சணமாக இருப்பாளுங்க, ஜொலிப்பா. ஆனால் இன்னைக்கு ரெண்டு வேளையும் துணி மாத்துவா, சரசரமா பூ வச்சுக்கிறவன், அவ்வளோ செல்வீகமாக இருந்தவ இன்னைக்கு இந்த வயசுல இப்படி ஆயிட்டாளே அப்படின்ற மன கஷ்டத்தில் அதுக்கப்புறம் நான் விசேஷத்துக்கு போனாலும் பூ வைக்கிறது இல்லை. கோவிலில் எங்கேனா சிறப்பு அழைப்பாளராக போகிற இடத்துல கூட கொடுக்குற பூவை வாங்கி மரியாதைக்கு கையில் வச்சுக்கிறனே தவிர நான் தலையில் வச்சுக்கிறது இல்லை. அப்போது இது வந்து நான் வளர்ந்த வளர்ப்புக்கு, நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு, எங்கள் மனசளவில் அந்த ரத்த பாசன்றதும் குடும்ப பந்தன்றதுக்காக நாங்கள் வா வாழ்கிற வாழ்வியல் இது, எங்கள் நாங்கள் கொடுக்குற மரியாதை. நீ என்ன சொல்லுவ? நம் புருஷன் செத்துட்டா தானே பூவெல்லாம் எடுத்துருவாங்க, வச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இவ என்ன அக்கா புருஷனுங்க செத்ததுக்கு பூ வச்சுக்கல விட்டுட்டேன்னு சொல்கிறாளே அப்படின்னு நீ மட்டமாக விமர்சனம் பண்ணி பேசுவேன்னா தப்பு எங்கிட்ட இல்லை, கேவலமும் அநாகரிகமும் உன் புத்தியில உன் நினப்புல இருக்குன்னு அர்த்தம். எங்களோட குடும்ப முறையை இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பாட்டங்காலத்தில் பூணூலாக இருக்கிறேன்னு கிளம்பும் போதே இது பாப்பானுக்கும் அவனுக்கும் இருக்கிற சண்டை இல்லை, நம்மளோட மதத்தை தேசிக்கிறதுன்னு அவங்க தெரிஞ்சு தெருவில் இறங்கியிருந்தா இன்னைக்கு நாங்கள் இப்படி உங்ககிட்ட மல்லு கட்டுற நிலைமை வந்திருக்காது. ஆனால் அவங்க ஏமாளியாக இருந்த மாதிரி நாங்கள் இருக்க மாட்டோம். நீ பாப்பாத்தி தானே பேசுகிற, நாங்கள்லாம் கம்முன்னு தருவோம்னு நினைக்காத. வீட்டுக்கு ஒருத்தர் விளக்குமாறு எடுத்து தெருவில் இறங்குற சூழலை உருவாக்காதீங்க. மூஞ்சிகளை பாரு, வெடியா மூஞ்சிங்க, மூஞ்சிகளை முடிச்சிட்டு போனால் முருங்கீரையில புடி அகத்திக்கீரை கூட கிடைக்காது.